தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவானது குறிப்பிட்டு பெரியார் இயக்க தோழர்களுக்கு மட்டுமே, பெரியாரிஸ்டுகளுக்கு மட்டுமே அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நீங்க ஒரு பெரியாரிஸ்டாக நீங்க எந்த பெருமிதத்துக்கும் ஆட்படாம மன்னர்களை விமர்சிப்பது, அதாவது குறிப்பிட்டு பார்ப்பனர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய மன்னர்களை பாரபட்சமின்றி விமர்சிக்கும் போக்கானது, அந்த நேர்மையானது எனக்கு தெரிஞ்சு பெரியாரிஸ்டுகளுக்கு மட்டும்தான் இந்த மண்ணில் இருக்கும். நீங்க அதை தாண்டி ஓட்டரசியல்னு போயிட்டா நீங்க அண்ணாவோ கலைஞரோ கூட பெரிதாக மன்னர்களை விமர்சித்தவர்கள் கிடையாது. மாறாக குறிப்பிட்டு சொல்லணும்னா திமுகவே தமிழ் பெருமிதங்கள் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி தான். நீங்க அப்படியான சூழல்ல அண்ணன் திருமா அவர்கள் ஒரு தேர்தல் அரசியலில் இருந்து கொண்டு மிக நேர்மையாக ஆரிய பார்ப்பனர்களுக்கு அடிமை சேவகம் செய்த சோழர்களை என்னால போற்ற முடியாது, அந்த பெருமிதத்திற்குள் நான் ஆட்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க இயக்கம் சார்ந்து நம்ம யாரிடமும் போய் நிற்க வேண்டிய தேவையில்லாத காரணத்தால் நம்ம என்ன வேணா பேசலாம். ஆனா அண்ணன் திருமா அவர்கள் தேர்தல் களத்தில் இருக்கக்கூடியவர், மக்களை தினசரி சந்திக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. அந்த மக்களும் தேர்தல் வந்துட்டா அண்ணனுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற இத்தனை நிர்பந்தமும் தலையில் சுமந்து கொண்டு அண்ணன் திருமா அவர்கள் இந்த அரசியலை பேசுவதெல்லாம் சாதாரணமா நம்ம எடுத்துக்க முடியாது. ஆக அப்படியான சூழல்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் திருமா அவர்கள் பேசிய இந்த கருத்தை தொடர்ந்து இந்த நொடி வரை வலதுசாரி கும்பல்கள் அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிரான ஒரு கும்பல் தாக்குதலை தொடர்ச்சியா நிகழ்த்திட்டு இருக்கு. அண்ணன் திருமா எப்படி சோழர்களை விமர்சிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் எவனோ வீடியோ போட்டுட்டு இருக்கான். நீங்க காலங்காத்தால பேஸ்புக்கை திறந்து ஸ்க்ரோல் பண்ணாவே முழுக்க இந்த கண்டென்ட்டுகள் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஆர்கனைஸ்டான ஒரு தாக்குதலானது அண்ணன் திருமா அவர்கள் மீது இந்த விடயத்தை ஒட்டி நடந்துட்டு இருக்கு. இதற்கு முன்னாடியே அண்ணன் திருமா அவர்கள் நம்முடைய மேடையில் பெரியாரின் பக்கம் நின்று பெரியாரை எதிர்க்கக்கூடிய எவனா இருந்தாலும் எங்களுக்கான எதிரிதான், விசிகாவினுடைய எதிரிதான் அப்படிங்கிறத பட்டவர்த்தனமா அறிவிச்சார். அப்போதிருந்தே இந்த போலி வலதுசாரி கும்பல்கள் கதற ஆரம்பிச்சுட்டானுங்க. அதன் நீட்சியாக அடுத்தடுத்த நாட்கள்ல அண்ணா இந்த சப்ஜெக்டும் பேசின உடனே இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு மக்களிடையே இருந்து அண்ணன் திருமா அவர்களை தனிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியான இந்த பிரச்சாரங்கள்ல இறங்கியிருக்கானுங்க. நீங்க மக்களா மன்னரா அப்படிங்கும்போது அண்ணன் திருமா அவர்கள் எனக்கு மக்கள் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை எடுத்திருக்கார். இந்த பக்கம் வெறும் பெருமிதங்களை மட்டுமே பேசக்கூடிய கும்பலானது அண்ணன் திருமா அவர்களுக்கு எதிராக செயல்படுது. இதுலயும் வந்துருவானுங்க, இவங்க சோழர்களை விமர்சிப்பாங்க, நீங்க நாய்க்க மன்னர்களை விமர்சிக்க மாட்டானுங்க அப்படின்னு ஒரு உருட்டு விட்டுவானுங்க. மன்னர்னாவே அவன் கேவலமானவன் தான். நீங்க இந்த எச்ச பையன் சீமான்னு சொல்ற மாதிரி மாமா கெட்டவளடி கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்வது போல சோழ கெட்டவன்னா நீங்க மேலும் பார்ப்பனர்களுக்கு அடிமையாக சேவகம் செய்த நாய்க்க மன்னர்கள் இதை விட கேடு கெட்டவனுக்கு தான் நம்மளும் சொல்றோம். இது நமக்கு பாரபட்சம்லாம் கிடையாது. நாம யார் அதிகபட்சம் போற்றலாம்னா ஆரிய பார்ப்பனியத்துக்கு எதிராக இருந்த களர்பரர்களை நம்ம எதிர்க்காம இருக்கலாம். அவர்கள் ஆரிய பார்ப்பனியத்துக்கு எதிரான ஆட்சி நடத்தினவங்க அப்படிங்கிறத நம்ம வரலாற்றுல படிக்கிறோம். அதை ஒட்டி தரவுகள் பெருசா இல்லாதனால அதை நம்ம கொண்டாட முடியல. ஆனா களர்பரர்கள்னா நமக்கானவர்கள் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் கார்னர் ஆனது நமக்குள்ள இருக்கும். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் அளவுகோல் ஒன்னே ஒண்ணுதான். எவனெல்லாம் பார்ப்பனியத்தை எதிர்த்து மக்கள் பக்கம் நின்னானோ அவன் நமக்கானவன். அதன் அடிப்படையில் தான் நம் தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் போற்றுறோம். இன்னொரு பக்கம் மக்கள் விரோதமாக பார்ப்பனியத்துக்கு அடிமை சேகம் செய்த எவனாக இருந்தாலும் அவன் நமக்கான எதிரி அப்படிங்கிற அளவுகோலின்படி சோழன்ல இருந்து நீங்க நாய்க்க மன்னர்கள் இருந்து எவெல்லாம் பார்ப்பனர்களுக்கு அடிமை சேகம் செய்தானோ அவன் நமக்கான எதிரி அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் அண்ணன் திருமா அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்கார். ஆக அண்ணன் திருமா அவர்கள் பக்கம் நின்று எந்த விலை கொடுத்தேனும் அண்ணன் திருமா அவர்களை பாதுகாக்க வேண்டிய போற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நீங்க அண்ணன் திருமா மாதிரி இன்னொரு நபர் தேர்தல் அரசியல் இருந்து கொண்டு நாம் பேசக்கூடிய இதே அரசியல் பேசக்கூடிய ஒருவர் நமக்கு கிடைப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆக நமக்கு ஒரு பொக்கிஷம் போல கிடைத்துள்ள அண்ணன் திருமா அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை நூறு சதவீதம் பெரியாரிஸ்டுகளுக்கு உண்டு அப்படிங்கிறத வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த வீடியோ.